தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
தமிழகத்தில் ரூபாய் பனிரெண்டாயிரத்து எண்ணூறு கோடி முதலீடு, டாடா நிறுவனம் ஒப்பந்தம். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதல்வர் ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். America, Singapore, Korea, England, Japan, France, Australia உட்பட ஐம்பது நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினராக மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பங்கேற்றுள்ளார். மாநாட்டில் பேசிய பியூஷ் கோயல், இயற்கையில் சிறந்த மாநிலம் தமிழகம். முதலீடு செய்ய வந்துள்ளவர்களை பார்க்கும்போது மகிழ்ச்சி அளிக்கிறது. பிரதமர் மோடியின் இதயத்தில் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தனி இடம் உள்ளது. தமிழகம் ஒரு டிரில்லியன் இலக்கை எட்ட வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் முப்பத்தைந்து டிரில்லியன் பொருளாதாரத்தை இந்தியா அடையும் என பியூஷ் கோயல் கூறினார். மாநாட்டின் போது டாடா நிறுவனம் ரூபாய் பனிரெண்டாயிரத்து எண்ணூறு கோடி, ஜே எஸ் டபிள்யூ எனர்ஜி நிறுவனம் ரூபாய் பத்தாயிரம் கோடி, குவால்கம் நிறுவனம் ரூபாய் நூற்று எழுபத்தி ஏழு கோடி முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. தொடரும் கனமழை, மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கியது. கனமழை மற்றும் கடல் சீற்றம் காரணமாக மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறையினர் தடை விதித்தனர். இதனால் இருபத்தி எட்டு கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. நானூறு விசைப்படகுகள், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு மழை, சென்னைக்கு ஆரஞ்ச் அலர்ட். தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்காலில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. பனிரண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், கள்ளக்குறிச்சிக்கு மஞ்சள் அலர்ட் விடப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று நாட்களுக்கு தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கணித்துள்ளது. சிறுத்தை தாக்கி குழந்தை பலி, விடிய விடிய மக்கள் ஆர்ப்பாட்டம்.
உடனடியாக நடவடிக்கை, உடனடியாக நடவடிக்கை, நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடரும் இந்த போராட்டம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் முகாமிட்டுள்ள சிறுத்தை முதலில் கால்நடைகளை வேட்டையாடி வந்தது. இப்போது மனிதர்களை தாக்கி வேட்டையாடி வருகிறது. பதினாறு நாட்களில் ஐந்து பேர் சிறுத்தையால் தாக்கப்பட்டு இரண்டு பேர் இறந்துள்ளனர். நேற்று மாலை நான்கு மணி அளவில் பந்தலூர் மேங்கோ ரேஞ்ச் அங்கன்வாடிக்கு சென்றுவிட்டு தாயுடன் திரும்பிய மூன்று வயது குழந்தையை சிறுத்தை பிடித்து சென்றது. பெண்ணின் கூச்சலை கேட்டு ஓடிவந்த அக்கம் பக்கத்தினர் சிறுத்தையை விரட்டி உடல் முழுவதும் காயங்களுடன் குழந்தையை மீட்டனர். மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது குழந்தை ஏற்கனவே இறந்தது தெரிந்தது. அது வடமாநில தொழிலாளியான சிவசங்கர் கிர்வாரின் குழந்தை நான்சி என்பது விசாரணையில் தெரிந்தது. டிசம்பர் இருபத்தி ஒன்றில் மூன்று பெண்கள் இதே சிறுத்தை தாக்கி படுகாயமடைந்தனர். அதில் சரிதா என்ற பழங்குடி பெண் ஹாஸ்பிட்டலில் இறந்தார். டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் ஒரு குழந்தை சிறுத்தையால் தாக்கப்பட்டு லேசான காயங்களுடன் மீட்கப்பட்டது. தொடர்ந்து மனிதர்களை தாக்கி வரும் சிறுத்தையை சுட்டு பிடிக்க பந்தலூர் மற்றும் கூடலூர் தாலுகாவில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மக்கள் மறியல் செய்தனர். நேற்று தமிழகம், கேரளா, கர்நாடக மாநில போக்குவரத்து முழுமையாக துண்டிக்கப்பட்டது. நள்ளிரவு வந்து போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைத்தனர். மேங்கோ ரேஞ்ச் பகுதியில் போலீசார் மற்றும் மக்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து வாகனங்களை செல்ல அனுமதித்து மக்கள் விடிய விடிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று கூடலூர், பந்தலூர் தாலுகாவில் அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. தேயிலை தோட்டம், வனத்தை ஒட்டிய குடியிருப்பு பகுதிகளில் முகாமிட்டு வனக்குழுவினர் சிறுத்தையை தேடி வருகின்றனர். கூண்டுக்குள் சிக்காத இந்த சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கவும் திட்டமிட்டுள்ளனர்.
இருபத்தி நான்கு லட்சம் பேருக்கு ரூபாய் ஆயிரம் கிடையாது. பொங்கலை முன்னிட்டு அரிசி கார்டுதாரர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய், ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கிய பரிசு தொகுப்பை தமிழக அரசு வழங்குகிறது. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை கார்டுதாரர்கள், பொருளில்லா கார்டுதாரர்களை தவிர்த்து ஏனைய அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் என ஸ்டாலின் அறிவித்தார். இதுவரை பொங்கல் பரிசு வழங்கிய போது எத்தனை கார்டுதாரர்கள், எவ்வளவு செலவு என்ற விவரம் உணவு வழங்கல் துறையிடம் கேட்டு அதற்கு ஏற்ப நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இலவசங்களை விரும்பாதவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்குவதில்லை. அதன்படி தகுதியிருந்தும் சராசரியாக கடந்த ஆண்டுகளில் இரண்டு லட்சம் பேர் வரை வாங்கவில்லை. இந்த முறை அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோருக்கு ஆயிரம் ரூபாய் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் விவரங்கள் எப்படி சேகரிக்கப்பட்டன என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
மாநிலத்தில் நான்கு லட்சம் சர்க்கரை கார்டுதாரர்கள், அறுபத்தி இரண்டாயிரம் பொருளில்லா கார்டுதாரர்கள் உள்ளனர். அவர்களின் விவரங்கள் உணவு வழங்கல் துறையிடம் இருந்து பெறப்பட்டுவிட்டன. தமிழக அரசின் நிதித்துறை I F H R M S என்ற மென்பொருள் வாயிலாக பிற துறைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் விவரங்களை கண்டறிந்துள்ளது. மத்திய நிதித்துறையிடம் இருந்து தமிழகத்தில் வருமான வரி செலுத்துவோரின் விவரங்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த விவரங்களை எல்லாம் வைத்து அரசு ஊழியர்கள் வரி செலுத்துவோரின் பெயர் உள்ள ரேஷன் கார்டு ஆயிரம் ரூபாய் வழங்கும் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டு புள்ளி இரண்டு நான்கு கோடி கார்டுதாரர்களில் இரண்டு கோடி பேருக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. மின் ஆளுமை முகமையானது ஒவ்வொரு கடை வாரியாக ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டிய கார்டுதாரர் பட்டியலை கூட்டுறவுத்துறையிடம் வழங்கியுள்ளது. அவர்களின் வீடுகளில் பரிசு தொகுப்பு வாங்க எந்த தேதி எந்த நேரத்திற்கு வர வேண்டும் என்ற விவரம் அடங்கிய டோக்கனை ரேஷன் ஊழியர்கள் இன்று முதல் வழங்க உள்ளனர். பத்தாம் தேதி முதல் ரேஷன் கடைகள் வாயிலாக பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பில் பாராபட்சம் காட்டுவது மக்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களைப் போல அரிசி கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதிகரிக்கும் கொரோனா பரவல், மாஸ்க் அணிவது கட்டாயம். தமிழகத்தில் உருமாற்றம் அடைந்த கொரோனா தொற்று பரவி வருகிறது. தினசரி பாதிப்பு இருபது பேரிலிருந்து நாற்பதாக அதிகரித்துள்ளது. தொற்று பாதிப்பால் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் இதுவரை ஐந்து பேர் மரணமடைந்துள்ளனர். பாதிப்பும் பலியும் அதிகரித்து வரும் நிலையில் பொது இடங்களில் அனைவரும் கட்டாயம் மாஸ்க் அணிய வேண்டும் என சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சில மாதங்களாக தொற்று கட்டுக்குள் இருந்த நிலையில் தற்போது பாதிப்பு எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. புத்தக கண்காட்சி, மார்க்கெட், பள்ளி, கல்லூரிகள் உள்ளிட்ட பொது இடங்களுக்கு செல்பவர்கள் மாஸ்க் அணிவதன் வாயிலாக தொற்றை கட்டுப்படுத்த முடியும். அடிக்கடி கைகளை கழுவ வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டு மாதத்தில் ஐம்பது லட்சம் பேரை அயோத்திக்கு அழைத்து செல்லும் பாஜக. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பிரம்மாண்ட ஏற்பாடுகளுடன் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்க உள்ளது. பிரதமர் மோடி உள்ளிட்ட முக்கிய பிரபலங்கள் பங்கேற்க உள்ளனர். விழாவை சிறப்பாக நடத்துவதற்குரிய வேலைகள் துரித கதியில் நடந்து வருகின்றன. இதனை லோக்சபா தேர்தலுக்கு எவ்வாறெல்லாம் சாதகமாக பயன்படுத்தலாம் என பாஜக திட்டமிட்டு வருகிறது. இதற்காகவே டெல்லியில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நூற்றி ஐம்பது பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டத்தில் பாஜக தலைவர் நட்டா பங்கேற்றார். அதில் ராமர் கோயில் திறப்பு விழாவை வைத்து லோக்சபா தேர்தலை எதிர்கொள்வதற்கான வியூகங்கள் ஆலோசிக்கப்பட்டன. இதன்படி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்து பாஜக வட்டாரங்கள் கூறியதாவது: ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை அயோத்திக்கு அழைத்து செல்லும் பணியில் இறங்க வேண்டும். அயோத்தி செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தும் வசதியின்றி தவிப்பவர்களாக இருந்தால் அவர்களை கட்டாயம் பயணத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். ஜாதி ரீதியாக எந்தவித பாகுபாடும் பார்க்காமல் ராமரை தரிசிக்க அழைத்து வர வேண்டும். ஜனவரி இருபத்தைந்து முதல் மார்ச் இருபத்தைந்து வரையில் இதற்கென்றே பிரச்சார இயக்கம் நடத்தி அதன் மூலம் ஒவ்வொரு நாளும் ஐம்பதாயிரம் பேரை அயோத்திக்கு அழைத்து வந்து தரிசனம் செய்ய வைக்க வேண்டும்.
இரண்டு மாத காலகட்டத்தில் நானூற்று முப்பது நகரங்களில் இருந்து அயோத்திக்கு முப்பத்தைந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். லோக்சபா தேர்தலுக்குள் எப்படியும் ஐம்பது லட்சம் பேரையாவது தரிசனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். எந்த இடத்திலும் கட்சி கொடியை பயன்படுத்த வேண்டாம் என முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவித்தன.
கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலில் சங்கரமண பிரம்மோற்சவ கொடியேற்றம். கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலில் தைப்பொங்கல் சங்கரமண பிரம்மோற்சவம் திருவிழா பத்து நாட்களுக்கு நடைபெறும். இந்த ஆண்டு விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க, மேளதாளம் முழங்க கருடாழ்வார் உருவம் வரையப்பட்ட கொடி ஏற்றப்பட்டது. கொடியேற்றத்தை முன்னிட்டு உற்சவர் சாரங்கபாணி சுவாமி ஸ்ரீதேவி பூமி தேவி தாயார்களுடன் கொடிமரம் அருகே எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பதினைந்தாம் தேதி தேரோட்டம் நடைபெறுகிறது.